செப்டம்பர் பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து நீதி நியூஸ் முக்கிய தலைப்புச் செய்திகள். ஆசிரியர் தகுதித் தேர்வை தள்ளி வைக்க கோரிக்கை. அக்டோபர் பன்னிரண்டாம் தேதி நடைபெறும் முதுகலை ஆசிரியர் பதவிக்கான தேர்வு தள்ளி வைக்க கோரி வழக்கு. புதிய பாடத்திட்டம் சேர்க்கப்பட்டுள்ளதால் தேர்வுக்கு தயாராக அவகாசம் வேண்டும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் பரிசீலித்து முடிவு எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலகு சார்பாக மாவட்ட அளவிலான எச் I V AIDS மற்றும் பால்வினை நோய் போதைப்பொருள் பழக்கம் ஒழிப்பு குறித்த தீவிர விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தினேஷ் குமாரி அவர்கள் அன்று பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து கொடியசைத்து துவக்கி வைத்தார். முதல்வர் ஸ்டாலின் கடந்த நான்கு ஆண்டுகளில் மக்களுடன் இல்லையா? கடந்த நான்கு ஆண்டுகள் எங்கே இருந்தார்? அ இ அ தி மு க பொதுச் செயலாளர் வி கே சசிகலா அவர்கள் கேள்வி. பனை மரங்களை வெட்ட மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி பெறுவது கட்டாயம் என தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிடடு. பனை மரத்தை வெட்டி விற்கவும் செங்கல் சூளைக்கு பயன்படுத்துவதை தடுக்கும் விதமாக நடவடிக்கை. தவிர்க்க இயலாத சூழலில் பனை மரங்களை வெட்ட நேரிட்டால் ஆட்சியர் அனுமதி பெறுவது கட்டாயம். பனை மரங்களை வெட்ட உழவர் செயலியில் விண்ணப்பிக்க வேண்டும். வெட்டப்பட்ட பனை மரங்களை வேறு இடங்களுக்கு எடுத்துச் செல்லும்போது அனுமதி கடிதம் கட்டாயம். நீர்நிலைகளின் காவலன் என்று அழைக்கப்படும் பனை மரங்களை பாதுகாக்கும் நோக்கில் நடவடிக்கை. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரனை இன்னும் இரண்டு நாட்களில் சந்திப்பதாகவும் என் டி ஏ கூட்டணியில் இணைய வேண்டும் என்று வலியுறுத்தலாம் என்று இருக்கிறேன் என முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை. அரசு ஊழியர்களுக்கு இனி அபராதம். கோப்புகள் தாமதமானால் அரசு ஊழியர்களுக்கு நாள் ஒன்றுக்கு ரூபாய் இருநூற்று ஐம்பது அபராதம். காரணமின்றி கோப்புகளை தேக்கி வைத்திருக்கும் அதிகாரிகளுக்கு அபராதம் விதிக்கும் மசோதா புதுச்சேரி சட்டப்பேரவையில் நிறைவேற்றம். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இன்று காலை பத்து மணிக்கு செய்தியாளர்களை சந்திக்க உள்ளதாக காங்கிரஸ் அறிவிப்பு. வாக்குத் திருட்டு விவகாரத்தில் ஹைட்ரஜன் குண்டை வீசப்போவதாக ராகுல் காந்தி கூறியிருந்ததால் என்ன பேசப்போகிறார் என எதிர்பார்ப்பு. தீபாவளி பண்டிகைக்கு மறுநாள் அரசு விடுமுறை விட வேண்டும் என்று அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் இப்போதே கோரிக்கை விடுக்க தொடங்கியுள்ளனர். திருச்சியில் இருந்து டெல்லிக்கு நேரடி விமான சேவை துவக்கம். திருச்சியில் இருந்து ஐதராபாத் வழியாக டெல்லிக்கு விமான சேவை இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் டெல்லி செல்பவர்கள் நீண்ட நேரம் பயணிக்கும் நிலை ஏற்பட்டது. நேற்று முதல் திருச்சியில் இருந்து டெல்லிக்கு நேரடி விமான சேவையை இண்டிகோ நிறுவனம் தொடங்கியது.
தருமபுரி மாவட்டம் இருமத்தூர் அருகே கள்ள மதுபானம் காவல்துறை உதவியுடன் நடைபெறுகிறது. இது சம்பந்தமாக ஆட்டுக்கார என்கின்ற சீனிவாசன் என்பவரை இது சம்பந்தமாக கேட்டபோது காவல்துறைக்கு ஆயிரமும் மதுவிலக்கு காவலர்களுக்கு ஆயிரம் கொடுப்பதாக கூறுகிறார். நடவடிக்கை எடுக்கப் போவது யார்? இது சம்பந்தமாக காவல் ஆய்வாளரை தொடர்பு கொண்ட போது அழைப்பை துண்டித்துவிட்டார். அது மட்டுமல்லாமல் உளவுத்துறை அதிகாரியை தொடர்பு கொண்ட போது சார் விற்கிறது உண்மைதான், நான் நடவடிக்கை எடுக்க சொல்றேன் சார் அப்படின்னு கூறினார். இதை யாரிடம் சொல்வது என்று சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் புலம்பல். தனியார் பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்குவது தொடர்பான தனியார் பள்ளிகள் இயக்குநரின் பரிந்துரை மீது பன்னிரண்டு வாரங்களில் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். தனியார் பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் தொடர்பான வழக்கில் தமிழ்நாடு கல்வித்துறை செயலாளருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு.